புரட்சிகர இளைஞர் முன்னணி ஒருங்கிணைத்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக தாம்பரம் மாநகர புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பிலே நடைபெற இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு தோழர் யாழினி அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
வழிமொழிகிறேன்.
தமிழ்நாடு தோழர்கள் என்ன அப்படி அந்த அந்த பக்கம் ஒரு கலர் பண்ணி நிற்கிறாங்க.
என்ன பண்ணலாம்?
பின்னால.
வண்டி எடுக்கணுமா?
ஆமா, ஒரு நிமிஷம், கொஞ்சம் பின்னால மட்டும் வண்டி எடுங்களா?
வண்டி எடுக்கணுமா சார்?
கொஞ்சம் பின்னால.
ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியன், தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் சங்கி சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய். ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியன், தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் சங்கி சீமானை கைது செய், கைது செய். ஆரிய கைக்கூலி, காரிய கோமாளி, ஆரிய கைக்கூலி, காரிய கோமாளி, சங்கி சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழ்நாடு விடுதலையின், தமிழ்நாடு விடுதலையின் குறியீடான தந்தை பெரியாரை, குறியீடான தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி, இழிவுபடுத்தும் பார்ப்பனிய எடுபடி, சங்கி சீமானை கைது செய், கைது செய். தமிழ்நாடு விடுதலையின், தமிழ்நாடு விடுதலையின் குறியீடான தந்தை பெரியாரை, குறியீடான தந்தை பெரியாரை இழிவு பார்ப்பனிய எடுபடி சங்கி சீமானை கைது செய், கைது செய். கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை, கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை எதிரிகளாக காட்டும், எதிரிகளாக காட்டும் RSS கைக்கூலி, RSS கைக்கூலி சங்கி சீமானை கைது செய், கைது செய். தமிழக அரசை கைது செய். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றுமை குலைக்கும், ஒற்றுமை குலைக்கும் பார்ப்பன அடிவருடி, பார்ப்பன அடிவருடி சங்கி சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஈழத் தமிழர்களை ஏமாற்றி, ஈழத் தமிழர்களை ஏமாற்றி வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி, வயிறு வளர்க்கும் பிழைப்புவாதி சங்கி சீமானை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆரிய பார்ப்பனிய, ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்பை சிதைத்திட திராவிடத்தை எதிரியாக, திராவிடத்தை எதிரியாக சித்தரிக்கும் ஆரிய அடிமை, சித்தரிக்கும் ஆரிய அடிமை சங்கி சீமானை கைது செய், கைது செய்.
இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் தோழர்களே, ஆங்காங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற வியாபார நண்பர்களே, உங்கள் அனைவருக்குமே நான் சார்ந்திருக்கின்ற புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் சங்கி சீமானை கைது செய் என்ற முழக்கத்தின் அடிப்படையில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கருத்துக்கு அனைவரும் செவிசாய்க்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். சீமான நாம ஏன் கைது செய்ய சொல்லணும்? சீமானை எதுக்கு மக்களிடையே அம்பலப்படுத்தணும்? சீமானை எதுக்கு அம்பலப்படுத்தி தனிமைப்படுத்தணும்? ஏன் கேட்டா சீமான் ஒரு ஆரிய பார்ப்பனியத்தின் கைக்கூலியாக செயல்படுகின்ற ஒரு நபர்.
காரிய கோமாளியாக இங்கே இருக்கின்ற ஒரு நபர், மக்களை ஏமாற்றி பிழைப்புவாதத்தை நடத்துகின்ற ஒரு நபர். இப்படியே அவரை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், இங்கே புதுசா பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவனே அவனை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான் தினம் தினம். அவனை தனிமைப்படுத்துவதற்கான ஒரே காரணம், நானே யோசிப்பேன், இவெல்லாம் ஒரு ஆளா, இவனுக்காக ஒரு நிகழ்வு நடத்தி இவனை நம்ம பிரபலப்படுத்தணுமான்னு யோசிப்பேன். ஆனால் அவனுடைய பேச்சை கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் அவன் பின்னாடி இருக்காங்க. அந்த மக்களுக்கு அவன் யார் என்பதை தெரியப்படுத்த வேண்டும். அவன் என்ன பேசுறாலும் கைத்தட்டுற கூட்டமும் அவன் பின்னாடி இருக்கு. பெண்களை வைத்துக் கொண்டே பெண்களை இழிவாக பேசக்கூடிய ஒரு நாகரிகமற்ற ஒரு தலைவன் அவன் மட்டும்தான். நம்மளும் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கிறோம். என்ன பேசுறோனே தெரியாம, எந்த இடத்துல பேசுறோனே தெரியாம பைத்தியக்காரத்தனமா பேசக்கூடிய தலைவன் இவன் மட்டும்தான். ஆனா இவன் அவன் தலைவனே சொல்லக்கூடாது, தனிநபரை விமர்சிக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்து. ஆனால் இவனை விமர்சிக்காம இருக்கவே முடியல. தந்தை பெரியார் தமிழ்நாட்டின் குறியீடு. அவர் தன்னுடைய வாழ்நாளில் நிறைய இயக்கங்களை கட்டமைச்சிருக்கார், நிறைய மேடைகள்ல பேசியிருக்கார், நிறைய நிறைய கோரிக்கைகளை வைத்து அவர் செயல்பட்டவர். சொல்லிக்கிட்டே போலாம். பெண் விடுதலைக்காக போராடியவர், சமூக மாற்றத்திற்காக போராடியவர், பார்ப்பனியத்தை எதிர்த்தவர், சாதியை எதிர்த்தவர், கடவுள் மறுப்பாளர், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு சுதந்திர தமிழ்நாடாக மாற வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவு. அவருடைய இறுதி மூச்சு வரை, கடைசி கூட்டத்துல இங்க நம்ம தியாகராய நகர்ல அவர் பேசுறாரு, அந்த கூட்டத்துல கூட தமிழ்நாடு சுதந்திர தமிழ்நாடு அடைய வேண்டும், டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் இருந்து தமிழ்நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய முழு மூச்சான கோரிக்கையாக அமைந்தது. அதன் விளைவாகத்தான் அவருடைய கருத்துக்களை ஏற்று அடுத்தடுத்து வந்த திராவிட கழகங்கள் அவருடைய கருத்துக்களை முன்வைத்துத்தான் இந்த தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்களை விட, இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில்தான் நாம் ஒருபடி முன்னேறி இருக்கோம். அப்படிப்பட்ட பெரியாரை இழிவுபடுத்துகின்ற இந்த சங்கி சீமானை தான் கைது செய்ய சொல்றோம்.
நம்ம தமிழ்நாட்டுல பொதுவாகவே என்ன சொல்றது, இந்தியா, நம்ம இந்தியான்னு சொல்றது இல்ல, நம்ம தமிழ்நாடு தான் சொல்லுவோம். இருந்தாலும் இந்தியால மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க. அதுவும் இந்த தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சாதி மதம் கடந்து தமிழர்களாக ஒன்றிணைறோம், நண்பர்கள், இப்படி எப்படி வேணாலும் சொல்லிட்டே போகணும். ஆனா அவனுக்கு ஓட்டு போடலைன்ற ஒரே காரணத்துக்காக கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் அவன் ரொம்ப இழிவா பாக்குறான். சைத்தான் பிள்ளைகள், சைத்தானுடைய பிள்ளைகள்னு சொல்றான். நான் சொல்றேன், இந்த தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சைத்தானே அவன் தான். அந்த சைத்தானை ஒழிச்சுட்டா நம்ம நல்லா இருக்கும். அவன் சொல்றான் கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் சைத்தானின் மகன்கள் என்று. அவனுக்கு ஓட்டு போனா அவன் என்ன வேணாலும் பேசுவான். நாங்களுமே கூட இதே இடத்துல அதிமுகவையும் விமர்சிச்சிருக்கோம், திமுகவையும் விமர்சிச்சிருக்கோம். கருத்தியல் ரீதியாக விமர்சனங்கள் வைக்கப்படும். அது எல்லா கட்சிகளுக்கும் அது இயல்பு. அமைப்புகள், கட்சிகள் யாராக இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக மோதுவதுதான் ஒரு அரசியல் நாகரிகம். ஆனா இந்த முண்டம் தனிநபர் விமர்சனத்தை மட்டும்தான் வைப்பான். ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. முட்டாள்களால் பெரியாரை புரிந்து கொள்ள முடியாது. அதனால என்ன பண்றான், சொன்னதை சொல்லாதத எல்லாத்தையும் மேடைகள்ல அவதூறாக பேசுவது, பெண்களை வைத்துக் கொண்டு பெண்களை இழிவாக பேசுவது, பெரியார் பேசியதாக கூறுவது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல நாமும் விமர்சிச்சிருக்கோம், எங்களுடைய அமைப்பும் அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறது. ஆனால் ஆபாசமாக விமர்சித்த அறிவு கட்ட முண்டம் அவன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஆனா அத கூட அந்த அதிமுக தோழர்கள் தட்டி கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு அரசியல் நாகரிகமற்ற இவரை இந்த தமிழ்நாட்டுல வளர விடலாமா? வளர விடக்கூடாது. அதற்காக தான் சொல்கிறோம், இந்த சங்கி சீமானை கைது செய்ய வேண்டும் என்று. உழைக்கும் மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை பிரிக்கிறோம். நாம் எல்லாம் சொல்லுவோம், ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களும் உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து, அதுல சாதி பிரிவுகள் நிறைய இருக்கு. ஆனால் சாதிகள் கடந்து எல்லாம் ஒன்னா இணைஞ்சு தலித்துகளாக ஒன்றிணைந்து நம்ம உரிமைக்காக போராடணும்னு சொல்லுவோம். ஆனா அந்த சங்கி என்ன பண்றான், இவன் தமிழன் இல்லை, இவன் தமிழன் இல்லை, இந்த சாதி பிரிவு தமிழ் கிடையாது. நீ யாரு சொல்றது? நாங்க தமிழ் இல்லை, நீ யாரு சொல்றது? உனக்கு என்ன அறிவு இருக்கு?
நீ சொல்லாத, நாங்க யாருன்னு நீ சொல்லாத. அவன் சொல்றான், நீ என்ன ஜாதின்னு சொல்லி நீ தமிழனா இல்லையா நான் சொல்றேன்றான். நான் என்னத்துக்கு ஜாதியை சொன்னா நீ என்னடா பெரிய ஆளு, நீ என்ன தமிழனா இல்லையான்னு சொல்றதுக்கு? உனக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? இப்படி உழைக்கும் மக்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்தி தமிழன் இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கான். ஈழ தமிழர்களை வைத்துத்தான் இவன் பிழைப்பே நடத்திட்டு இருக்கான். ஈழ விடுதலை போராட்டம் என்பது எவ்வளவு ஒரு மகத்தான போராட்டம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடினாங்க. அந்த இயக்கத்தை கட்டியமைத்த பிரபாகரனின் பேரை, தலைவர் பிரபாகரனின் பேரை சொல்லி பிச்செடுத்து பிழைக்கிற நாய் அந்த ஈழ போராட்டத்தையே கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு பேசுறேன். அங்க நடந்த போர், ஈழ மக்கள் நடத்திய போர், போர் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்தப்பட்டது. ஆனால் சிங்கள ராணுவம் அப்படி நடத்தல. ஈழ தமிழர்களை, பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தது, குழந்தைங்க இருக்கிற இடத்துல, மருத்துவமனை, ஆலயங்கள், கோவில் எல்லாத்துலயும் குண்டு போட்டு அழிச்சது, எல்லாமே பண்ணுச்சு. ஆனால் பிரபாகரன் தலைமையில் நடந்த அந்த ஈழ விடுதலை போராட்டம் போர் முறைக்கு உட்பட்டு நடத்தப்பட்டது. பிரபாகரனை தலைமையேற்று இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய இவன் பிரபாகரன் இடத்தில் நான் இருந்திருந்தால் சிங்கள பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து கொலை பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். இவெல்லாம் ஒரு தலைவனா? எந்த ஒரு அரசியல் தலைவராச்சும் இப்படி பேசுவாங்களா? இவன் பின்னால் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவன் என்ன அரசியலை சொல்லி கொடுக்குறான்? இவனுடைய பேச்சை கேட்டு இவன் பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னத்தை சொல்லித்தரான்? இந்த அரசியலை தான் சொல்லி கொடுப்பானா? அவனுடைய அருவருப்பான சிந்தனைய, அருவருப்பான செயலை மேடைகளே பேசுறான். இந்த மாதிரி எந்த தலைவர்களுமே பேசுனது கிடையாது. அதனாலதான் சொல்றோம், இவனை, இந்த சங்கி சீமானை கைது செய்யணும். முப்படைகளை வைத்திருந்து ஒரு அரசுதான் வான்படை, தரைப்படை, கப்பற்படையை வச்சு கட்டும். ஆனால் அந்த ஈழத்தமிழர் அந்த இயக்கம், விடுதலை இயக்கம் முப்படைகளை வைத்து போர் நடத்தியது. இன்று உலக அளவில் பேசப்படக்கூடிய ஈழத் தமிழர்களை, அந்த அரசியலை கொச்சைப்படுத்துகின்ற இந்த சங்கி சீமானை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்படி எந்த விதமான அரசியலும் அற்ற, கொள்கையற்ற இந்த சங்கி சீமானை கைது செய்ய மட்டும் கூடாது, நாட்டை விட்டு விரட்டி அடிக்கணும்.
ஆரிய பார்ப்பனியத்தின் கைக்கூலியாக செயல்படுவதுதான் இவனுடைய வேலையே. நம்மளுடைய போராட்டம் 2000 3000 ஆண்டுகளாக பார்ப்பனியத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய போராட்டம் தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கும். தமிழ்னு சொன்னாலுமே அது திராவிடம் தான். அந்த திராவிடத்தை தனிமைப்படுத்திட்டு இவர் என்ன பண்ண போறாரு? திராவிடத்தை வீழ்த்திட்டு இவர் என்ன பண்ண போறாரு? பார்ப்பனியத்தோட கை கோர்த்துக்க போறாரு. இந்த திராவிட எதிர்ப்பு என்பதை அவன் RSS BJP என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. ஆகையால் இந்த ஆரிய கைக்கூலி காரிய கோமாளி இந்த சீமானை கைது செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு எனக்கு பின்வரும் தோழர்கள் இன்னும் விளக்கமாக உரையை வைப்பார்கள். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.